இந்த வீடியோ வந்து hair oil தலைக்கு நல்லா முடி நீளமாக வளர்கிறதுக்கும் பொடுகுகள் இல்லாமல் வளர்கிறதுக்கும் உரிய ஆயில் காய்ச்சிறது. அதுக்கு முதலாவது வெந்தயத்தை ஊற போடணும். ஊற போட்டுட்டு அதை மிக்சி ஜாருக்கு போடணும். அதுக்கு பிறகு கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து அதையுமே மிக்சி ஜாருக்குள்ளே போடணும். கருவேப்பிலை வந்து உண்மையில் முடிக்கு வந்து சரியான ஒரு கருமையை கொண்டு வரதும் நல்ல ஒரு ஹெல்த்தியாக வச்சுருக்கு. அதோட இதான் வீட்டுக்குள்ளேயே வளர்க்குறேன் கத்தாழை. கத்தாழை தான் மெயினான ஒரு திங். அந்த கத்தாழையும் வந்து வடிவாக கழுவி வெட்டி இப்படி கழுவி போட்டு தோல் சித்தவில் அதையும் வெட்டி போடணும். அதோட இந்த கோகோனட் ஆயிலாம் நான் யூஸ் பண்ணேன், இந்த பிராண்ட் கோகோனட் ஆயிலாம் யூஸ் பண்ணேன். இந்த கோகோனட் ஆயிலையும் இப்படி கத்தாழையில் வெட்டியும் நாங்கள் மிக்சி ஜாருக்குள்ளே போடணும். எல்லாமே சேர்த்து அரைக்கணும். அப்போ அதுக்காக நான் இந்த மாதிரி வெட்டி போட்டு அரைக்கலாம். அதோட கொஞ்சம் இந்த நெல்லிக்காய் கொஞ்சம் அந்த பழுக்க விட்டு மாதிரி இருந்தால் அது கொஞ்சம் நல்லா இருக்கும். அந்த கொஞ்சம் விட்டுட்டு அப்படியே வெட்டி அதையும் போட்டுட்டு சின்ன வெங்காயத்தையும் இந்த மாதிரி தோலை உரித்து அதையுமே போடணும். சின்ன வெங்காயத்தை இப்படி நல்லா உரிச்சிட்டு நல்லா கழுவி தண்ணி வடிய விட்டுட்டு அதை வெட்ட தேவையில்ல, அப்படியே போடலாம். அதோட இந்த கருஞ்சீரகம் இது வந்து எண்ணெய்க்குள்ளேயும் போட்டு விடணும். அதே நேரம் வந்து அரைக்கேக்கிறதையும் கொஞ்சம் அந்த பருப்பு அதில் படுறதுக்காக கொஞ்சம் போடுறது. அதையும் இந்த மிக்சி ஜாருக்குள்ள எல்லாம் சேர்த்து போட்டுட்டு நான் வந்து அரை லிட்டர் அன்றைக்கி தான் காய்ச்சிறேன் எங்களோட வீட்டு தேவைக்காக. அப்போ நான் கணக்க பொடியில் ஓரளவுக்கு போடணும். உள்ளி இது சும்மா அந்த சளி அல்லது ஒன்றும் வராமலுக்கு உள்ளி ஒரு பல்லும் அதுக்குள்ளே போடுறேன். இந்த பதத்தில் நல்லா அரைச்செடுக்கணும். இந்த பதத்தில் நல்லா நல்லா பசையாக அரைக்க தேவையில்லை, இந்த மாதிரி அரைச்சாலும் காணும். பிறகு எண்ணெயை நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்குள்ளே வந்து நாங்கள் இந்த அரைச்சதை வந்து அதுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு போட்டு மிக்ஸ் பண்ணி கொண்டு வரணும். நிறைய நல்லா கொதிக்கிற அளவுக்கு இல்லாமல் அடுப்பை கொஞ்சம் குறைச்சி வச்சுருக்கணும். இல்லாட்டி டக்குன்னு கருகிரும். இந்த மாதிரி கொஞ்சம் டைம் எடுக்கிற மாதிரி அந்த மெல்லிய சூட்டில் வந்து இதை அப்படியே பொரிஞ்சு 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 விடணும். இப்படி ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட இருக்க தண்ணியல் எல்லாமே அது தண்டை பாலில் அப்படியே வத்திடும். இந்த மாதிரி லைட்டாக அந்த கலர் மாறும் வரைக்கும் அப்படியே செய்து கொண்டு இருக்கணும். இந்த ஆயில் வந்து உண்மையில் நல்லா ஹேரும் வளரும். அதே நேரம் அந்த மண்டி ஓட்டில் வந்து இந்த பொடுகுகள் அதுகள் ஒன்றுமே வராது. முடியும் வந்து நல்ல கருப்பாகவும் எங்களுக்கு இருக்கும். அதோடு நான் கொஞ்சம் பொரிஞ்சு வர மருதாணி இல்லை, இந்த நேச்சுரல் ஹெனா தான் என்னட்டு இருந்தது. அப்போ அதையும் இந்த நேச்சுரல் அந்த நேச்சுரலாக இருக்கிற ஹெனா வந்து நாங்கள் போடலாம். அது தனி மருதாணி தான், அதையும் அதுக்குள்ளே நான் போட்டிருக்கிறேன். அது ஒரு வாசமாகவும் இருக்கும். ஆனால் சில பேர் வந்து கணக்க கூடாதுன்னு சொல்லுவினோம்.
இந்த மாதிரி லைட்டாக பொரிச்செடுக்கணும். இந்த ஒரு ஆக கருகாமலுக்கு இந்த மாதிரி ஒன்றோடு ஒன்று முட்டாமலுக்கு இப்படி ஒரு பதம் ஒன்று வரும், ஒரு ப்ரௌனாக வரும். இப்படியே நாங்கள் கொஞ்சம் அடி பிடிச்ச மாதிரி போகும். அதால் இடைக்கிட இப்படி அந்த கரண்டியால் வச்சு அப்படியே கலக்கி கலக்கி விடணும். இல்லை வாசம் எங்களுக்கு வரும் சரியான மாதிரி. பிறகு நான் இரவு முழுக்க அப்படியே ஊற விடணும். இரவு அப்படியே வச்சு ஃபுல்லாக ஊற விட்டுட்டு விடிய பார்க்க இங்கே கொஞ்சம் குளிராக இருந்தால் திருப்பி ஒரு லைட்டாக சூடாக்கி போட்டு நாங்கள் இப்படி ஒரு வெள்ளை துணியில் நல்ல வடிவாக புளிஞ்சு எடுக்கணும். வெள்ளை துணியில் அப்படியே போட்டு நல்ல வெள்ளை துணி தான், என்ன கலரும் பாவிக்கலாம், வெள்ளை துணி நீட்டாக இருக்குமெண்டு போட்டு அப்படியே அதுக்குள்ள அப்படியே எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் வடிய விட்டுட்டு அதுக்கப்புறம் புளிஞ்செடுக்கலாம். இந்த மாதிரி நல்ல ஒரு கலரான ஒரு எல்லாம் வடிஞ்சு நல்ல ஒரு எண்ணெய் வரும், ஒரு டார்க் க்ரீன் கலர் மாதிரி வரும். இந்த மாதிரி நாங்கள் சின்ன சின்ன சட்டி வச்சு அப்படியே புளிஞ்சு, நான் கொஞ்சம் சூடாக இருக்கிறபடியே அப்படியே மெல்ல மெல்ல மெல்லமாக புளிஞ்சு புளிஞ்சு எடுக்கிறேன். இந்த அப்படி புளியக்குள்ளே நல்ல எண்ணெய் வரும். இதை வந்து நாங்கள் ஒரு போத்தலுக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். இது அந்த வேண்டின அந்த எண்ணெய் போத்தலுக்குள்ளேயே வந்து ஒரு அளவுக்கு ஊற்றி வைக்கிறேன். கவனமாக ஊற்றணும், அது கீழே போயிடாமல் அப்படியே ஊற்றி வச்சோம்னு சொன்னால் ஒரு பாட்டில் முடிய ஒரு பாட்டில் நாங்கள் எடுக்கலாம். இது கொஞ்சம் வயசாக போய் மொட்டை விழுகிற ஆக்களுக்குமே இந்த எண்ணெய் நல்லது தான். அதுக்குள்ளே பிறகு அந்த கருஞ்சீரகத்தை வந்து ஊறி ஊறி அந்த கருப்பு கலர் எண்ணெய்க்கு வரும். அப்போ அந்த முடி கருப்பாகவே இருக்கும். அதுக்கு வந்து அந்த கருஞ்சீரகத்தை வந்து கொஞ்சம் அந்த எண்ணெய்க்குள்ளேயே போட்டு போட்டு வைக்கிறேன். அப்புறம் அதை அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டால் அப்படியே ஊறி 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 அந்த ஒரு கருப்பு தன்மை அந்த முடியில் வரும். அப்போ உங்களோட முடி வந்து லேசில் வெள்ளையாக போகாது.